வாலிபர்கள் சில விடயங்களை சர்வ சாதாரணமாக மாற்றிவிட்டார்கள். இந்த உலகத்தில் இஸ்லாத்தை வளர்த்தவர்கள் வாலிபர்கள், மறந்து விடாதீர்கள். இஸ்லாம் கொடிகட்டி பறந்தது வாலிபர்களால், மறந்து விடாதீர்கள். ஆனா யூதன் இன்றைக்கு இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிறான் வாலிபர்களால். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நான் சொன்னேன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு வெட்கம், எவ்வளவு வெட்கம். ஹதீஸில் வருகிறது, கான அஷத்த ஹயாஅன் மினல் அத்ரா ஃபீ ஹித்ரிஹா. திரை மறைவுக்கு பின்னால் இருக்கும் ஒரு குமரி பெண் எவ்வளோ வெட்கப்படுவாளோ அதை விட வெட்கப்படுவார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கண்டு வெட்கப்படுவார்கள். ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கதவு தட்டப்படுகிறது. யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆடை இப்படி இருக்கிறது, கொஞ்சம் கால்ல உயர்ந்திருக்கிறது. கேட்டாங்க, யார் வந்திருக்கிறது? சொன்னார், அபூபக்கர். அதே நிலையில் இருந்தார்கள். அபூபக்கர் வந்தார், சந்தித்தார், போனார் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாவது முறை கதவு தட்டப்படுகிறது. யார் வந்திருக்கிறது? உமர் வந்திருக்கிறேன் ரலியல்லாஹு அன்ஹு. வாங்க. வந்தார், போனார், பேசினார்கள், ரலியல்லாஹு அன்ஹு போய்விட்டார்கள். மூணாவது ஒரு சத்தம், கதவு தட்டும் சத்தம். யார் வந்திருப்பது? சொன்னார்கள், உஸ்மான் வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே எழுந்து தன்னுடைய ஆடையை கீழ் நோக்கி இழுத்துக் கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், பேசினார்கள், போனார்கள். ஆயிஷா நாயகி தப்பேலும் ஆயிஷா நாயகிட்ட எல்லாம் நோட்டட். கேட்டாங்க, வந்து எந்த வாப்பா வந்தார், அதே மாதிரி இருந்தீங்க. உமர் வந்தார், ஷைத்தானே ஓடுவான் உமரை கண்டா, அதே மாதிரி இருந்தீங்க. அது என்ன உஸ்மான் வரக்குள்ள மட்டும் ஒரு ஸ்பெஷல் மரியாதை, என்ன ஒரு வெக்கம் உங்களுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா அஸ்தஹீ மின் ரஜுலின் தஸ்தஹீ மின்ஹுல் மலாயிகா. உஸ்மானை கண்டு அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் வெட்கப்படுகிறார்கள், நான் வெட்கப்படக்கூடாதா? வாலிபரே, வெட்கத்தை கொண்டருவோம் நம்மிடத்தில். யார் உருவாக்கினவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு? அபூபக்கர் என்ற 38 வயது வாலிபர் உருவாக்கினார் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. இஸ்லாத்துக்கு எடுத்தார், அது போதும். உங்களால் யார் யாரெல்லாம் திருந்துகிறார்களோ, உங்களால் யார் யாரெல்லாம் பள்ளிக்கு வருகிறார்களோ, அவனுடைய பரம்பரையின் நன்மை உங்களோட கபருக்கு வரும், மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களை படைச்சிருக்கிறான் இதுக்குத்தான். அப்பா மாறுற காலம் முடிஞ்சு வாலிபர்கள் வேணும் இஸ்லாத்துக்கு.